வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Tamil Canadian யூடியூப் தளத்துடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது கனடாவிலே குடியேறி இருக்கின்ற இஸ்ரேலிய கம்யூனிட்டிஸை இலக்கு வைத்து கொலை அச்சுறுத்தல் ஒன்றை விடுத்த குற்றச்சாட்டிலே இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதனுடைய பின்னணி பார்த்தமாக இருந்தால், கனடாவின் டொரண்டோ நகரில் இஸ்ரேலிய சமூகத்தினருக்கு எதிராக சமூக வலைதளங்களில் வெறுப்புணர்வூட்டும் வகையிலும் கொலை மிரட்டல் விடுத்தும் பதிவிட்ட இருபத்தி ஆறு வயதான இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக டொரண்டோ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் மே இருபத்தி நான்காம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்களில் இஸ்ரேலிய சமூக உறுப்பினர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையிலான பல பதிவுகள் சமூக ஊடகங்களில் வெளிவந்தன. இதனையடுத்து டொரண்டோ காவல்துறையின் வெறுப்பு குற்றப்பிரிவு, அதாவது ஹேட் கிரைம் யூனிட் தீவிர விசாரணைகளை தொடங்கியது. விசாரணையின் விளைவாக சனிக்கிழமை மே இருபத்தி நான்கு அன்று சம்பந்தப்பட்ட இருபத்தி ஆறு வயதான இளைஞர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை ஞாயிற்றுக்கிழமை காலை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலே தெரிவித்திருக்கின்றது. அவர் மீது அச்சுறுத்தல் விடுக்கும் வகையிலான பேச்சு மற்றும் தகாத தகவல் தொடர்பு ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்ட நபரின் பெயர் பெசல் அல் சஹோன் என பின்னர் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அவர் மீது வெறுப்பு பிரச்சார குற்றச்சாட்டுகள், குறிப்பாக வேண்டுமென்றே வெறுப்பை தூண்டுதல் அல்லது இனப்படுகொலையை ஆதரித்தல் போன்ற கூடுதல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுமா இல்லையா என்பது சட்டமா அதிபரின் ஒப்புதலுக்கு பின்புதான் தெரியவரும் என்று காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றது. இந்த சம்பவம் குறித்து டொரண்டோ காவல்துறையினுடைய செய்தி தொடர்பாளர் கூறுகையிலே, வெறுப்புணர்வு சார்ந்த குற்றங்களுக்கு இங்கே இடமில்லை. சமூக ஊடகங்கள் வாயிலாக அல்லது வேறு எந்த வகையிலோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை அச்சுறுத்தும் செயல்களை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இதுபோன்ற சம்பவங்கள் தீவிரமாக விசாரிக்கப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார் அவர். மேலும் இந்த கைது நடவடிக்கை கனடாவில் அதிகரித்து வரும் வெறுப்புணர்வு பேச்சு மற்றும் சமூக ஊடகங்கள் மூலம் பரப்பப்படும் வன்முறை தூண்டல்களுக்கு எதிரான ஒரு எச்சரிக்கையாக அமைந்திருக்கின்றது. பாதிக்கப்பட்ட இஸ்ரேலிய சமூகத்தினருக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் பல்வேறு அமைப்புகள் குரல் கொடுத்து வருகின்றன. மேலும் விசாரணைகள் தொடர்ந்து வருவதாக காவல்துறை தரப்பு கூறியிருக்கின்றது. இதேவேளை நேயர்களே, இந்த செய்தியுடன் இணைத்து இன்னும் ஒரு செய்தியையும் பார்க்க வேண்டும் என்ன அப்படி என்று சொன்னால், இது முழுக்க முழுக்க இஸ்லாமிய விரோத செயற்பாடு அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாடு என்று முத்திரை குத்துகின்ற செயற்பாடுகள் நிச்சயமாக கனடிய மண்ணிலே வர வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் உண்மையிலேயே நேற்றைய தினம் செய்திகளிலே நேயர்கள் பார்த்திருந்தால் பபுள் சோன் அப்படின்னு சொல்லி ஒரு சோன் ஒன்று கொண்டு வரப்படுகின்றது. குறிப்பாக மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் பாடசாலைகள் போன்ற இடங்களுக்கு அருகாமையிலே போராட்டங்களை நடத்த தடை விதிக்கின்ற ஒரு மசோதா கொண்டு வரப்பட இருக்கின்றது. குறிப்பாக டொரண்டோவில் இது கொண்டு வரப்பட இருக்கின்றது. குறிப்பாக பள்ளிவாசல்களுக்கு எதிரான ஒரு சில வன்முறைகள் அச்சுறுத்தல்களை எதிர்காலத்தில் இல்லாமல் செய்கின்ற வகையில் தான் இந்த பபுள் சோன் கொண்டு வரப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரம்டன் தான் இந்த ஒரு முறைமையை முதலிலே அறிமுகப்படுத்தி இருந்தது. ஸோ இப்படியான ஒரு சூழ்நிலையிலே கனடா அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாதுகாப்பான சாதகமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்துகின்ற, அதாவது பல்வகை தன்மையை மதிக்கின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. ஆகவே அதை ஒரு செய்தி இரண்டு செய்திகள் வருகின்ற போது ஏதோ ஒரு பக்கத்துக்குள் அடைத்து விடுவது சரியான ஒன்றாக இருக்காது. ஆகவே இந்த செய்தியை பொறுத்தவரையிலே இது இஸ்ரேலிய ஆதரவு நிலைப்பாடு அப்படி என்று சொன்னால் நேற்று முன்தினம் நேற்று முன்தினம் வெளியாகிய அந்த செய்தியை பொறுத்தவரையிலே அது இஸ்லாமிய ஆதரவு நிலைப்பாடாக இருக்கும். ஆகவே கனடிய அரசு எப்போதுமே நியாயத்தின் பக்கமாக இருக்கின்றது என்பதை இந்த இடத்திலே நாங்கள் நிச்சயமாக பதிவு செய்ய வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக கனடிய அரசினுடைய நிலைப்பாடுகள் எப்போதுமே குறுகிய வட்டத்துக்குள் இல்லாமல் பரந்துபட்ட ரீதியிலே மனிதாபிமான கண்ணோட்டத்துடன் இருப்பது இந்த இடத்திலே நாங்கள் நிச்சயமாக அடிக்கோடிட்டு மீளவும் தெரிவிக்க வேண்டிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நேயர்களே நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.